The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. சாவாங்கிற திரைப்படம் மிகப்பெரிய அளவுல வசூலை வாரி குவிக்குது, பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி நீங்க எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். பாலிவுட்ல வெளியாகி இருக்கிற இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுல வசூலை குவித்து வருகிறது அப்படின்னு சொல்லி இருக்கிற சூழ்நிலையில அதோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கதை முழுக்க முழுக்க மொகலாயர்களுக்கும் மராட்டியர்களுக்கும் அல்லது மொகலாயர்களுக்கும் ஹிந்துக்களுக்கும் நடக்கக்கூடிய, அதாவது மொகலாயர்கள்ங்கிற முஸ்லிம்களுக்கும் இந்த பக்கம் ஹிந்துக்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு யுத்தமாக, ஒரு போராகத்தான் அந்த திரைப்படம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். பொதுவாகவே திரைப்படங்களை பத்தின விமர்சனங்களை நம்மளுடைய சேனல்ல நம்ம எப்பவுமே போடுறது கிடையாது. ஏன்னா திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் நாம் அதை பார்க்கறதும் கிடையாது, அதை பத்தி நம்ம பேசுறதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு சமுதாயத்துக்கு எதிராக வரக்கூடிய எந்த ஒரு திரைப்படத்தையும் நாம விடுறதும் கிடையாது, நம்ம அது சம்பந்தமாகவும் நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சாம்பாஜி அப்படிங்கிற ஒரு கேரக்டரை முன்னிறுத்தி கட்டமைக்கப்பட்ட இந்த சாவாங்கிற திரைப்படம், இதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் இப்ப இதை பத்தியும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல பாலிவுட் மட்டுமல்ல, இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை மொழி திரைப்படங்களும் எப்படி தயாரிக்கப்பட்டு வந்தது அப்படின்னு சொன்னா, குடும்பங்களோட சென்று பார்க்கக்கூடிய திரைப்படங்கள் நாங்க எடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அது அப்படித்தான் திரைப்படங்கள் வந்து தயாரிக்கப்பட்டுச்சு. அது வந்துட்டு குடும்ப பாங்கான திரைப்படங்களா இருக்கலாம், அதே மாதிரி அல்லது நகைச்சுவை திரைப்படங்களாக இருக்கலாம், அல்லது சண்டை காட்சிகள் நிறைந்த, அல்லது எல்லாம் சேர்ந்த காதல் காட்சிகள் நிறைந்த இப்படிப்பட்ட திரைப்படங்கள் தான் வந்துகிட்டு இருந்தது. ஆனா 1990களுக்கு பிறகு திரைப்படங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய நிலையை வந்து மாற துவங்குச்சு. அப்போ வந்து அந்த திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு உள்ள, திரைப்பட இயக்குநர்களுக்கு உள்ள, திரைப்படத்துல நடிக்கக்கூடியவர்களுக்கு உள்ள இருந்த அந்த உணர்வுகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல வந்து ரோஜாங்கிற ஒரு திரைப்படம், அதுதான் முதல் முதல்ல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிராக, அதாவது வெளிப்படையா சொன்னா முஸ்லிம்களுக்கு எதிராக தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் படம். அதை தொடர்ந்து பல படங்கள் வந்துகிட்டே இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, அர்ஜுன், விஜயகாந்த் மாதிரியான நடிகர்கள் எல்லாமே முஸ்லிம்கள் தான் வில்லனா இருக்கணும், முஸ்லீம் கேரக்டர் தான் வில்லனா இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய திரைப்படங்கள்ல வந்து கவனம் செலுத்தக்கூடிய அளவிற்கு நிலைமை இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அது வாஞ்சிநாதனா இருக்கட்டும், அல்லது அர்ஜுனுடைய அந்த மற்ற திரைப்படங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பயணம் மாதிரியான திரைப்படமா இருக்கட்டும். தமிழ் சினிமாலேயே நிலைமை இப்படி அப்படின்னா அப்போ பாலிவுட்டுடைய நிலைமை என்ன இருக்கும்? பாலிவுட்ங்கிறது வட இந்தியா, வட இந்தியால நிலைமை வந்து எப்பவுமே அது ஒரு மாதிரியா தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய அந்த திரைப்படங்களுடைய நிலைமை ரொம்பவும் தரம் தாழ்ந்த நிலைக்கு சென்று விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாலிவுட்ங்கிற அந்த ஹிந்தி திரைப்படங்களுக்கு வந்து எந்த விதமான பாரம்பரியமும் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஹிந்தி மொழிக்கு பாரம்பரியம் கிடையாது அப்படின்னு. அதனாலதான் ஹிந்தி திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கலாச்சாரம் சார்ந்த, பண்பாடு சார்ந்த திரைப்படங்கள் ஒண்ணு கூட இது வரைக்கும் எடுக்கப்படலை. ஏன்னா அந்த மக்களுக்குங்கிற எந்த ஒரு கலாச்சாரமும் பண்பாடும் பின்னணியில கிடையாது. அப்ப ஹிந்தி திரைப்படங்கள் வந்தது முழுக்க எப்படிப்பட்ட திரைப்படங்களா வந்திருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அது வந்துட்டு காதல் காட்சிகள் நிரம்பிய அல்லது குடும்ப பாங்கான திரைப்படங்கள், அதாவது வரலாற்று சார்ந்த திரைப்படங்கள் அப்படின்னு அங்க வந்ததே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய கதை அமைப்புகளே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆக்ஷன் படம் அப்படின்னு சொன்னாக்கா கேங்ஸ்டரோட அவங்க மோதிக்கிட்டு இருப்பாங்க, மிகப்பெரிய மாஃபியாக்களோட டான்களோட வந்து ஹீரோஸ் வந்து மோதிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்து ஆக்ஷன் படம். அதே மாதிரி காமெடி படம்னா வழக்கமா இங்க நடக்கிற மாதிரி தான். ஆனால் அந்த ஹிந்தி பேசக்கூடிய மக்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய திரைப்படங்கள் அங்க எடுக்கப்படவே இல்லை. அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவர்களுக்கு அந்த கலாச்சார பின்னணி, வரலாற்று பின்னணிங்கிறது கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அங்க எது ட்ரெண்டா இருக்கோ அதை நோக்கி அவங்க திரும்பக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்ப 1990களுக்கு பிறகு முஸ்லிம்களை முழுக்க முழுக்க தீயவர்களாக, தீவிரவாதிகளாக, வில்லன்களாக சித்தரிக்க தொடங்கிய பொழுது அந்த படங்கள் வந்து அந்த நேரத்துல நல்லாவும் ஓட துவங்குச்சு. அதன் காரணமா பாலிவுட்டுடைய அந்த ட்ரெண்ட் முழுசா மாறி போய் முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு திரைப்படத்துறைங்கிற அந்த ஒரு நிலையை கூட அது எட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஒரு சூழ்நிலையில இப்ப வந்திருக்கிற இந்த Chhaava, அதாவது இந்தியா முழுக்கவே இன்னைக்கு வந்து அந்த திரைப்படத்துறை முஸ்லிம்களுக்கு எதிரான வன்மம் கொண்ட திரைப்படங்களை தயாரிக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அது கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், இந்த காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கட்டும், இப்போ வந்திருக்கிற இந்த சாவாவா இருக்கட்டும், இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த திப்பு சுல்தானை பத்தின அந்த ஒரு திரைப்படமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா முஸ்லிம்கள், முகலாயர்கள் எல்லாருமே தீயவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அந்த சாவாக்குள்ள போகலாம். சாவாங்கிற திரைப்படம் எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா, சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய மகனான சாம்பூஜி அவர்கள் எப்படி முகலாயர்களுக்கு எதிராக கஷ்டப்பட்டு போராடினார் அப்படிங்கிற அந்த ஒரு கதைக்களத்தை தான் அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா நமக்கு வந்து ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம், நமக்கு வந்து கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சாம்பாஜிக்கு தனிப்பட்ட ஒரு வரலாறே இல்லாதப்ப இது எப்படி அவங்க கதைக்களமா கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து எழுது. ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இந்த இடத்துல சாம்புஜி அந்த திரைப்படத்துல காட்டியிருக்கிறத நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஆனா உண்மையிலேயே வரலாறு, அதாவது பதிவு செய்யப்பட்ட வரலாறுகள்ல அவர் அப்படித்தான் இருக்கிறாரா அப்படின்னா அப்படி நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல. அதாவது சத்ரபதி சிவாஜி அவர்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அந்த ஒரு நீண்ட வரலாறு வந்து அதுல இருக்கு. அந்த வரலாறை நம்ம பார்த்தோம்னா அவருடைய ஆளுமையும் அவருடைய வீரமும் அவருடைய கட்டுப்பாடும் அவர் நடந்து கொண்ட கண்ணியமான விஷயங்கள், அதே சமயம் எதிரிகள் கிட்ட அவர் கையாண்ட தந்திரங்கள் எல்லாமே நமக்கு வந்து தெளிவாக தெரியும். இதுல ஒண்ணு கூட நம்ம இந்த சாம்பூஜி கிட்ட பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். தவிர பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமான வரலாறு தெளிவா சாம்பூஜிக்கு இருக்கா அப்படின்னா மிக நிச்சயமா இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். உண்மையிலேயே வரலாறுல அந்த பதிவுகள் இல்லையா அப்படின்னா 100% வரலாறுல இந்த சாம்புஜிக்கு இந்த பதிவு செய்யப்பட்ட வரலாறு இல்லை. அங்கங்க நாலு நாலு வரி தான் இருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத நான் கடைசியா சொல்றேன். சரி, இந்த சாம்புஜியுடைய வரலாறு உண்மையில எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 1657 மே மாசம் 14ஆம் தேதி இவர் சிவாஜியோடைய மகனா பிறக்கிறார். இரண்டாவது மகன் அப்படின்னு வைங்களேன். இப்ப இரண்டாவது மகனாக பிறக்கக்கூடிய இந்த சாம்புஜி சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய பயணத்துல அவர் வந்து கூடவே தான் இருக்கார். அவர் வந்து முகலாய எதிர்ப்புல வந்து தீவிரமா இருந்ததாக சொல்லப்படுது இல்லையா சிவாஜி. அதை பத்தி நம்ம இன்னொரு பதிவுல விரிவாகவே பேசுவோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல அவுரங்கசீப்பால சிறைபிடிக்கப்பட்டவராக மாறுகிறார் சத்ரபதி சிவாஜி அவர்கள். அப்ப சிறைபிடிக்கப்பட்ட இடத்துல அவர் தன்னுடைய மகனோடு இருக்கிறார். அந்த மகன் தான் இந்த சாம்பாஜி. அந்த சிறைபிடிக்கப்பட்ட இடத்துல இருந்து சத்ரபதி சிவாஜி அவர்கள் மாம்பழ கூடையில வந்து தப்பிச்சு போனார் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்போ கூட இருந்தது இந்த சாம்பாஜி தான். அப்போ இந்த சாம்பாஜியும் அவர் கூடவே இருந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். பிற்பாடு சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு இந்த சாம்பாஜி ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார். இப்படி ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுது மக்களுடைய ஆரவாரத்தோட அவர் வந்து வர்றாரா, மக்களுடைய பேராதரவோட அவர் வர்றாரா, அமைச்சர் பெருமக்களுடைய ஆதரவோட அவர் ஆட்சிக்கு வர்றாரா அப்படின்னா மிக நிச்சயமாக கிடையாது. அவருக்கு எந்த விதமான ஆதரவும் எந்த தரப்புலையும் முழுசா பெரிய அளவுல கிடைக்கல அப்படிங்கிறது தான் நம்ம வரலாறுல இருந்து பார்க்கக்கூடிய செய்தியா இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சிவாஜி அவர்கள் இறக்கும் போது பக்கத்துல இல்ல சாம்பாஜி, இன்னொரு இடத்துல இருக்காரு. இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கே அவர் வந்து சேர்றாரு. ஆனா அவர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்க இருந்த இந்த பிராமண அமைச்சர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து பிராமணரை சரியா கண்டுக்க மாட்டாரு, யாரு இந்த சாம்பாஜி சரியா அரவணைக்க மாட்டாரு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவங்களுடைய உரிமையை பறிக்கிறாரு, அதனால இவர் ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடாது அப்படின்னு வந்து போர்க்கொடி தூக்குறாங்க. இது போக மக்கள் இவர் ஆட்சிக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி எங்களுக்கு என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல மக்கள் கூட்டம் பெருசா எதுவும் இருந்த மாதிரி வரலாற்று பதிவுகளை நம்ம பார்க்க முடியல. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது சாம்பாஜி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா பெருசா ஆதரவு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சத்ரபதி சிவாஜி அவர்கள் எவ்வளவு கட்டுப்பாடோட வாழ்ந்தாங்க, எவ்வளவு ஒரு அறிவாளித்தனமா தந்திரமா ராஜதந்திரமா அவர் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா சாம்பாஜியை வந்து அவரு அவ்வளவு தெளிவான ஒரு நிலையில வளர்த்தாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நமக்கு வந்து வருது. நம்ம ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, சாம்பாஜி அவங்களுக்கு வந்துட்டு சிவாஜி வந்து மரணப்படுக்கையில இருக்கார் அப்படின்னு தெரியும் பொழுது வேக வேகமா வர்றாரு ஒட்டகத்துல. ஆனா அந்த ஒட்டகம் நேரத்துக்கு வந்து சேர்க்கல, அவர் வந்து அதுக்குள்ள இறந்துட்டார் அப்பா அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கோபத்துல ஒட்டகத்தையே வெட்டி சாய்க்கிறார் இந்த சாம்பாஜி. இப்படிப்பட்ட ஒரு கோமாளித்தனமான செய்கைகள் எல்லாமே சிவாஜி அவர்கள் நிச்சயமா அவர் கத்துக் கொடுத்திருக்க மாட்டார். ஆனால் சரியா வளர்க்காததுனால தான் கோமாளியாக இருக்கிறத சாம்பாஜி உணராம இருந்தார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் சிவாஜி அவர்கள் எவ்வளவு கட்டுப்பாடானவர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியும். அது என்ன அப்படின்னா, எதிரிகள் கிட்ட இருந்து கைப்பற்றின அந்த செல்வங்களா இருக்கட்டும், மக்கள் கிட்ட இருந்து அவர் வாங்கின அந்த வரி அது மூலியமா வந்த அந்த செல்வங்களா இருக்கட்டும், இது மூலியமா சிவாஜி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையில இருந்தாரா அப்படின்னா அப்படி இருந்த மாதிரி தெரியல. ஒரு தேவையான ஒரு நல்ல நிலையில இருந்துகிட்டு இருந்தார் ஒரு மன்னரா.
ஆனா சாம்பாஜியோடைய நிலைமை அப்படிப்பட்டதா இல்லை. அவர் வந்துட்டு ரொம்பவும் ஆடம்பரத்தை விரும்பிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அவருக்கு வந்து இந்த கலைஞர்கள் கூடவே இருக்கணும், நாட்டியம் ஆடக்கூடிய அந்த பெண்கள் வந்து கூடவே இருக்கணும். சிவாஜி அவர்கள் அவுரங்கசீப் மாதிரியே 4 திருமணங்கள் செய்து கொண்டவர். இந்த 4 திருமணங்களை தாண்டி அவர் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரிதான் சாம்பாஜி இருந்தாரா அப்படின்னா இல்லை. அவர்களுக்கு சில மனைவிகள் இருந்தாங்க. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் பெண்கள் விஷயத்தில் ரொம்பவும் சோரம் போனவர். அதாவது அந்த புறமே கதி அப்படின்னு இருந்தவர் தான் இந்த சாம்பாஜி. அதிகமான போதைகளை தன்னுடைய உடல்ல ஏத்திக்கிட்டு தன் சுய நினைவை இழந்து போகிற அளவுக்கு பெண்களோட சல்லாபிக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் அவர் இருந்தார். முழுக்க முழுக்க இது வரலாற்று பதிவு தான், அவங்களே பதிவு செஞ்சிருக்கிற விஷயம்தான். தவிர தந்தை கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த மராட்டிய சாம்ராஜ்யம், மராட்டிய சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து பேசி ஆகணும். இந்த சிவாஜி உருவாக்குனது ஹிந்து ராஷ்டிரா அப்படின்னு ஒரு தரப்பும், இல்ல அவர் உருவாக்குறது மராட்டியர்களுக்கான பேரரசு அப்படின்னு ஒரு தரப்பும் சொல்லும். இது ரெண்டுமே உண்மையா அப்படின்னா வரலாறை நம்ம கூர்ந்து பார்க்கும் பொழுது அப்படி ஒரு விஷயம் நமக்கு தெரியவே இல்லை. அவர் ஒரு பேரரசை உருவாக்குனாருங்கிறது உண்மை, மாற்று கருத்து கிடையாது. அது அவருடைய ஆளுமைக்கு எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு வருகிறதோ அவ்வளவு பெரிய நிலப்பரப்பை அவர் கையகப்படுத்திக்கிட்டே இருந்தார். மராட்டிய பேரரசு அப்படின்னு சொன்னா அவர் மராட்டியத்துக்குள்ள இருந்திருக்கணும். மராட்டியத்தை தாண்டி கர்நாடகால பல பகுதிகளை வந்து அவர் வெற்றி அடைஞ்சிக்கிட்டு வர்றார். கர்நாடகாவை தாண்டி தமிழ்நாடுக்குள்ளேயும் அவர் வந்ததா சொல்லப்படுகிறது. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு பேரரசை கொண்டு வரவர் அவர் மராட்டிய பேரரசை உருவாக்குனதுக்கான வாய்ப்புகள் மிக நிச்சயமா கிடையாது. இல்ல அப்ப வந்து அவர் வந்து ஹிந்து ராஷ்டிரா உருவாக்குனாரா, ஹிந்து அரசாங்கத்தை தான் அவர் உருவாக்குனாரா அப்படின்னு பார்த்தா வரலாறுல அதுக்கும் பதில் இல்லை. ஏன்னா எந்த இடத்துலையும் அவர் தன்னை ஹிந்து அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கூறியதாக வரலாற்றில் நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு ஹிந்து அரசாங்கத்தை அவர் அமைச்சார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வரலாற்றில் பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனா ஹிந்துங்கிற அந்த ஒரு பேர் இந்த மதத்துக்கு வச்சது பிரிட்டிஷ்காரன் தான். இவருடைய காலகட்டத்துல அவங்க அரசியலுக்குள்ள தலையிடக்கூடிய நிலையில் வரவே இல்லை. யாரு? பிரிட்டிஷ்காரங்க. அப்படிப்பட்ட நிலையில இவர் வந்துட்டு எல்லாருக்கும் பொதுவான ஒரு மன்னராகத்தான் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி அவர்களோட கூட இருந்த போர் தளபதிகள்ல பல தளபதிகள் முஸ்லிம்களா இருந்தாங்க. அதுலயும் அந்த போர் வீரர்கள்ல கிட்டத்தட்ட பாதிக்கு பாதினே சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட மொத்த போர் வீரர்கள்ல 40ல இருந்து 45% பேர் முஸ்லிம்களாகவே இருந்தாங்க. அப்படி எல்லாரையும் அரவணைச்ச ஒருத்தர் வந்துட்டு மிக நிச்சயமா ஹிந்து அரசாங்கத்தை பிரகடனப்படுத்தினார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக நிச்சயமா நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் எந்த மதத்துக்கும் எதிரானவராக இருக்கல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா சிவாஜி அவர்களுக்கு பல கட்டங்கள்ல எப்பெல்லாம் அவருக்கு உயிருக்கு ஆபத்து வருதோ அப்பெல்லாம் கூட இருந்து அவரை பாதுகாத்தது யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மிக நிச்சயமாக முஸ்லிம் தளபதிகளாகத்தான் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் மிக நிச்சயமா முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கத்தையோ அல்லது ஹிந்து அப்படிங்கிற அந்த அரசாங்கத்தையும் அவர் ஸ்தாபிச்சிருக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லைங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் சாம்பாஜி அவர்களை நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு பெண் பித்தராகவும் போதைக்கு அடிமையானவராகவும் அரண்மனைக்கு உள்ள அந்த புறத்திலேயே இருந்தவராகவும் தான் நாம வந்து பார்க்க முடியுது. அவர் சில நேரங்கள்ல வந்துட்டு சொல்லுவார், நான் வந்து முகலாயர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்பதே என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொன்னதா பதிவு இருக்கே தவிர சொன்னதை அவர் செய்தாரா அப்படின்னா வரலாற்றுல அதுக்கு எந்த விதமான பதிவும் கிடையாது. ஏன்னா அவர் சொன்னதை செய்யவே இல்லை. இப்ப நம்ம இவ்வளவு தூரம் இந்த சாம்பாஜியை பத்தி பேசணும் பாருங்க. இப்படித்தான் இந்த வரலாறு வருது. சத்ரபதி சிவாஜி அவர்கள் இறந்து போகும் பொழுது கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான கோட்டைகள் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பேரரசா அந்த சிவாஜியோடைய பேரரசு இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையில தான் அவர் விட்டுட்டு போறாரு. ஆனா அதை சாம்பாஜி கட்டி காப்பாத்தினாரா அப்படின்னு சொன்னாக்கா ஒரு திறமையான ஒரு நிர்வாகியா அவர் இல்லை. அதனால அவர் ஆட்சிக்கு வந்த உடனே திரும்பி பார்க்கறதுக்குள்ள பல கோட்டைகள் அவர்கிட்ட இருந்து போயிடுச்சு. அந்த கோட்டைகளுடைய நிர்வாகிகளே தங்களை அந்த சுதந்திரமான ஒரு மன்னர்களா அறிவிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதை எதிர்த்தாரா சாம்பாஜி அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா இவருடைய சிந்தனை முழுக்க மதுவும் மாதுவுமா இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். தொடர்ந்து சாம்பாஜியோடைய அந்த நிர்வாக திறமை இன்மை எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா எல்லா கோட்டைகளும் அவரை விட்டு போயிட்டு கடைசியா அவரே எல்லா இடத்துல இருந்தும் வெளியேறி ஒரு காட்டுக்குள்ள போய் பதுங்கக்கூடிய அளவிற்கு போயிடுச்சு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் முகலாயர்களா அப்படின்னா முகலாயர்கள் மட்டுமே காரணம் இல்லை, தவிர சின்ன சின்ன படைகள் மூலியமா சாம்பாஜியை ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய திறமை ரொம்பவும் கம்மியா இருந்தது. சாம்பாஜி அவர்களுக்கு சுத்தமாவே திறமை இல்லையா அப்படின்னா கண்டிப்பா திறமை கிடையாது. ஆனா நம்ம இந்த Chhaava இந்த படத்துல பார்க்கும்பொழுது அது எந்த அளவுக்கு அவர் வீரமா செயல்படுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் காட்டுவாங்க. பாகுபலிங்கிற அந்த திரைப்படம் வந்தாலும் வந்தது, எந்த அளவுக்கு வந்து இப்ப வரலாற்று படங்களை எடுக்கக்கூடியவங்களுக்கு அந்த தாக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஆளு கிட்டத்தட்ட 100 பேர், 200 பேர், 1000 பேரை கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு ஆள் வந்து ஒரு மாளிகையை டெமாலிஷ் பண்ற அளவுக்கு வந்து கையில பலம் இருக்குங்கிற அளவுக்கு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னவோ தோல்ல இருக்கிற துண்டு கீழே விழுந்த உடனே டக்குன்னு அதை தூக்கி தோல் மேல போட்டுக்கிற மாதிரி ஒரு பெரிய மரம் இல்லைன்னா பெரிய அந்த பீமு தூணு அதெல்லாம் தூக்கி தோல் மேல போட்டுட்டு அசால்ட்டா போற அளவுக்கு வந்து காட்டக்கூடிய காட்சிகள் இது எல்லாமே உண்மைக்கு புறம்பானது அப்படிங்கறத நாம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. அப்ப அப்படி பார்க்கும் பொழுது இந்த சாம்பாஜி அப்படிங்கிறவர் ஒரு திறமை குன்றிய ஒரு போதைக்கு அடிமையான, மாதுங்கிற இந்த பெண்களுக்கு அடிமையான ஒருவராகத்தான் இருந்தார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையும் கூட. அவர் கடைசி நேரத்துல முகலாயர்களால கைது செய்யப்படும் பொழுது கூட அவருடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த நிலையில அவர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். 1680 பிப்ரவரி 11வது மாசம் அவர் வந்து முகலாயர்களால கைது செய்யப்படுறார். கைது செய்யப்படும் பொழுது அவர் வந்து எங்க இருக்கார் அப்படின்னா, ரத்னகிரி கோட்டையை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 22 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. அங்க தன்னுடைய முகாமை அமைச்சுக்கிட்டு, கூட பெரிய படையெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன படை தான், அவ்வளவுதான். ஏன்னா அந்த அளவுக்கு திறமை இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சமா ஆள் இருக்கிற அளவுக்கு அவருடைய நிர்வாகம் வந்து குறைஞ்சு போச்சு. அவருக்கு சொந்தமா எங்கேயுமே ஆட்சி பகுதி இல்லை. அப்போ ஒரு காட்டுக்குள்ள அவர் என்ன பண்றாருன்னா பதுங்கி இருக்கிறாரு, முகலாயர்களை நம்ம தாக்கலாம் அப்படிங்கிற பேர்ல. ஆனா அப்பவும் அந்த நேரத்திலையும் காட்டுக்குள்ளேயும் அவர் பெண்களை அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாரு. கூடவே வந்துட்டு தனக்கு தேவையான அந்த போதை வஸ்துக்களையும் எடுத்துட்டு போயிருக்காரு. அங்க காட்டு பகுதியில அடர்ந்த அந்த காட்டு பகுதிக்குள்ள முகாம்கள் அமைச்சு அங்க பெண்களோடையும் போதையோடையும் இருந்த நிலையில தான் முகலாயர்கள் அந்த இடத்த சரியா தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்து அவரை பிடிச்சிட்டாங்க. இப்படித்தான் அவர் முகலாயர்கிட்ட மாட்டினாரே தவிர, நீங்க Chhaava திரைப்படத்துல அப்படி ஒரு காட்சி அங்க இருந்ததா அப்படின்னா 100% கிடையாது. வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படித்தான், இப்படித்தான் இந்த நிலையில தான் அவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு இருக்கும். ஆனா நீங்க திரைப்படத்துல பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, அவர் வந்து முகலாயர்களை சந்திக்க போகும்பொழுது அந்த கடைசி கிளைமாக்ஸ்ல வந்து மனைவியை கூப்பிட்டு இனிமே எல்லாமே நீதான் அப்படின்ற மாதிரி மனைவி கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் தன்னுடைய சகோதரனை கூப்பிட்டு இனிமே நீதான் இந்த நிர்வாகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரியும் காட்சி அமைப்புகள்லாம் இருக்கும். ஆனா உண்மையில அப்படி இருந்ததான்னா அப்படி இல்லை. இப்ப நம்ம சொன்னோம் பாருங்க, அப்படித்தான் நிலைமை இருந்தது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு முகலாயர்கள் அவுரங்கசீப் அவர்கள் கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. அப்ப அவுரங்கசீப் முன்னிலையில இங்க பலவிதமான பேச்சுவார்த்தைகள் நடக்குது, பலவிதமான கேள்வி பதில் விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அதுக்கு சரியான ஒத்துழைப்பை இந்த சாம்பாஜி கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நிலையில பெரிய அளவுல துன்புறுத்தலுக்கு அவர் உள்ளாக்கப்பட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் திரைப்படத்துல வர மாதிரி கொடூரமா துன்புறுத்தப்பட்டாரா அப்படின்னா அப்படி ஒரு பதிவு வரலாறுல எங்கேயும் இல்லை. அதாவது முகலாயர்களுடைய பதிவுலையும் இல்லை, எதிரிகளுடைய பதிவுலையும் அப்படி இல்லை. ஒரு சாதாரணமா வந்துட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு அக்யூஸ்ட கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க கொண்டு போறாங்க அப்படின்னா அங்க ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் அங்க நடந்ததே தவிர, திரைப்படத்துல வர்ற மாதிரி ரொம்ப கொடூரமா உடம்பெல்லாம் கிழிச்சு உப்பெல்லாம் தடவி அந்த மாதிரியான விஷயங்கள் அங்க நடந்ததா கிடையாது. ஒரு கைது செய்யப்பட்டு 6 வாரங்கள் வரைக்கும் அவர் வந்து சிறை வைக்கப்பட்டிருந்தார். என்ன பல விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருந்தது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவர் எப்படி பதில் கொடுத்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவுரங்கசீப்பை வந்து அவர் திட்டினதாகவும் நக்கல் நையாண்டியோட பேசினதாகவும் இதனால கோவப்பட்ட அவுரங்கசீப் அவங்கள வந்து சித்திரவதை பண்ணி கொல்லுங்க அப்படின்னு வந்து உத்தரவு போட்டதாகவும் இருக்கு. ஆனா சரியான வரலாற்று அறிவோடு நம்ம பார்க்கும் பொழுது இப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாகவே பார்க்கிறோம். இது எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மிக நிச்சயமா அவுரங்கசீப்பை பத்தியும் அவுரங்கசீப் ஆட்சியில இந்த சிவாஜி, சாம்பாஜி இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பத்தியும் ஒரு விரிவான பதிவு வந்து நம்ம கூடிய சீக்கிரம் பார்ப்போம். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவர் சாம்பாஜி கொல்லப்படுகிறார். எப்ப? கைது செய்யப்பட்டு 6 வாரங்களுக்கு பிறகு. கைது செய்யப்பட்டு 6 வாரங்களுக்கு பிறகு கொல்லப்படுறாரு இல்லையா? இப்ப நீங்க திரைப்படத்துல பார்க்கும் பொழுது அவ்வளவு பெரிய ஹிந்து ராஷ்டிராவுடைய ஒரு தலைவன் அல்லது மராட்டியர்களுடைய ஒரு தலைவன், ஒரு முக்கியமான பிரதிநிதி கொல்லப்பட்டுட்டான் அப்படின்னு சொன்னாக்க என்ன ஆயிருக்கும்? தேசமே கிளர்ந்து எழுந்திருக்கும், பெரிய அளவுல புரட்சி வெடிச்சிருக்கும். முகலாயர்களுக்கு எதிராக புரட்சி வெடிச்சிருந்தது அப்படின்னா முகலாயர்கள் ஒருத்தர் கூட அன்னைக்கு உசுரோட இருந்திருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு அவர்களுடைய அந்த மெஜாரிட்டிங்கிறது ரொம்ப கம்மி, மைனாரிட்டி ஆட்கள் தான் அவங்க இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதுவும் அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கத்தியை வச்சுதான் சண்டை போடுவாங்க. ஒருத்தர் ஒரே நேரத்துல இன்னும் ஒருத்தரை தான் சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அப்ப பெரும்பான்மை மக்கள் கிளர்ந்து எழுந்திருந்தாங்க அப்படின்னா, புரட்சி வெடிச்சிருந்ததுன்னா அவங்க காணாம போயிருப்பாங்க. ஆனா மக்கள் எந்த விதமான ரியாக்டும் பண்ணல. ஏன் பண்ணல அப்படின்னா சாம்பாஜி அவர்களுடைய இறப்பு அவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. காரணம், அவர் முழுக்க முழுக்க மது மாதுன்னு தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு தந்தையுடைய கட்டுப்பாட்டோட இருந்த அந்த ஆட்சி நிர்வாகத்தில் இருந்து அவர் வந்து சறுக்குன காரணத்தினால மக்கள் கிட்ட அவர் செல்வாக்கை இழந்திருந்தார். அதன் காரணமாகத்தான் மராட்டியர்களும் இவருக்கு ஆதரவா களத்துக்கு வரல, ஹிந்துக்களும் அவருக்கு ஆதரவா களத்துக்கு வரல. அப்ப அவருடைய இறப்புங்கிறது தாக்கத்தை இந்தியால எந்த ஒரு பகுதியிலுமே ஏற்படுத்தவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த காரணங்களால தான் இந்த சாம்பாஜியுடைய வரலாறு முழுமையா பதிவு செய்யப்படவே இல்லை. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது சிவாஜி அவர்களுடைய வரலாறு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ஒரு நீண்ட நெடிய வரலாறா பாக்குறோம். சாம்பாஜியோடைய வரலாறு எடிட் பண்ணி தான் நம்ம கிட்ட வரும். என்ன காரணம்? இவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருந்தது, இதை வந்து வெளியெல்லாம் சொல்ல முடியாது, அதனால இது எடிட் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க, அது அப்படித்தான் வரும். திரைப்படங்கள்ல பார்க்கும் பொழுது அது அவர் ரொம்ப ஒழுக்கமானவரா, கண்ணியமானவரா, வீரம் நிறைஞ்சவரா அப்படி காட்டப்படுது. ஆனா சாம்பாஜி அதுக்கு எதிரான ஒருவராகத்தான் இருந்தாருங்கிறது வரலாறு பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதுல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவுரங்கசீப் வந்து மிகவும் கெட்டவராக அந்த திரைப்படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது நம்ம வந்து பார்க்கிறோம். ஆக இந்த சாவாங்கிற திரைப்படம் பேசியது முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கிறோம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சாம்பாஜியை கொன்றதுக்கு பிறகு அவர்கள் மரண தண்டனை நிறைவேற்றினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவருடைய குடும்பம், சிவாஜி அவர்களுடைய குடும்பத்தை ஆதரித்தது, அரவணைத்தது எல்லாமே யார் அப்படின்னா அதை சொல்லவே மாட்டாங்க. அவுரங்கசீப் தான் அவங்கள ஆதரிச்சார். இன்னும் சொல்ல போனா சிவாஜி அவர்களுடைய வாரிசுன்னு சொல்லப்பட்ட ராஜாராம் அவருடைய சகோதரர், அந்த சகோதரரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அவருக்கு ராஜாங்கிற பட்டத்தை கொடுத்து 7000 ரேங்க் அன்னைக்கு அவுரங்கசீப் கொடுத்தது. அது ஒரு பெரிய விஷயம். அவுரங்கசீப் 7000 ரேங்கை கொடுத்து அவரை வந்துட்டு ராஜாங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து அவருக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து இவ்வளவு விஷயங்களை அவுரங்கசீப் வந்து அந்த குடும்பத்துக்கு பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம வரலாறுல பார்க்கிறோம். இதை பத்தி இன்னமும் நம்ம கொஞ்சம் விரிவா பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கூடிய சீக்கிரம் நம்ம பண்ணுவோம். சாவாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது ஒரு ப்ராபகண்டா தான். அது முஸ்லீம்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான்ங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.